ஏய், தொடர்ந்து கச்சேரி இருக்கு. இந்த தேவ் என்னடானா ஏதோ ஒரு பறவை பாடுறதை ரெக்கார்ட் பண்ணணும்னு டெய்லி இப்படி அலக்கழிக்கிறானே.
ஷட் அப் டா. நம்ம வானமாடி ட்ரூப் இவ்வளோ பாப்புலரா இருக்கிறதுக்கு காரணமே அவன் வாய்ஸ், அவன் எழுதுற பாட்டு தான். அவன் கூப்பிட்டா ரிகர்சல்னாலும் ஓகே, குறி பிடிக்கிறதுனாலும் ஓகே.
ஏய், சும்மா கிண்டல் பண்ணாதீங்க. அந்த பறவை வாய்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்குமா. சரி, இப்போ தேவ் எங்க?
ஏய் வனிதா, பாத்து முள்ளு.
டேய், இன்னைக்காவது உன் பறவை வருமாடா?
ஏய் பொறுமைடா, பொறுமை.
ஆமாண்டா, 6 மாசமா இதே கூத்து. எப்படிடா இந்த காட்டுல இந்த பனியில? சே, வேஸ்ட் ஆஃப் டைம்.
சில நல்ல விஷயத்துக்காக நம்ம காத்துட்டாண்டா இருக்கணும்.
உனக்கு ஏதாவது டியூன் வேணும்னா அரேபியன் பாட்டை புடி. அதை விட்டுட்டு என்னைக்கு அந்த பறவை வந்து என்னைக்கு அது பாட்டு பாடி, ஐயோ.
முதல்ல சூடா ஒரு டீ அடி.
டேய் புலம்பாதடா, தூக்கம் தான் முக்கியம்னா வராத. நல்ல விஷயத்துக்காக ஏங்குறேன்டா. சரி, சைலண்டா வெயிட் பண்ணலாம். Yeah! I got it!
டேய் சூப்பர்டா.
என்ன வாய்ஸ் தெரியுமா? மனசு அப்படியே பெசைதுடா.
கங்க்ராட்ஸ் தேவ், உன்னுடைய பொறுமைக்கும் டெடிகேஷனுக்கும் கிடைச்ச பரிசு இது.
சரிப்பா, டியூன் தெரியுமா?
தெரியலடா, ஏதோ ஒண்ணு, ஆனா என்னன்னு சொல்ல தெரியல. நிச்சயமா அதுல ஒரு டியூன் இருக்கு.
சரிப்பா, எல்லாரும் கொஞ்சம் சீக்கிரமா கிளம்புங்க. நாளைக்கு என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தி அப்ராட்ல இருந்து வரா, அவளை ரிசீவ் பண்ணணும்.
டேய் குரு சிங்க குட்டிடா, இவன் ஜெயிக்கலன்னா நான் ஒரு பக்கம் மீசி எடுத்துக்கிறேன்டா.
டேய், நான் ஒரு பக்கம் கால் அறுத்துக்கிறேன்டா.
அது குட்டிடா, இது சிங்கம்டா. குடுறா ஒரு எம்ஜிஎம் போஸ் குடு. Come on come on come on குடுறா.
ஜேகே, நீ யார் மேல கட்டுற?
ஜேகே சொல்லு சொல்லு, குடுறா தானே?
குரு.
ஆ, எவ்வளோ எவ்வளோ?
எங்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும்.
என்ன ஜெகி சுட்டுட்ட? வலி தாங்க முடியல.
வலிச்சா ஜெயிக்கிறல்ல, வலி தாங்கி பழகிக்கோ. வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா வலி தாங்கணும்.
தேவ், ஹாய், இங்க இங்க.
ஹேய் மேகா, அங்க என்ன பண்ற? முதல்ல கீழ இறங்கு.
தேவ், இப்போ நீ எழுதி இருக்கியே, யாரும் அவளுக்கு பாட்டு, அது யார் நினைச்சு எழுதின சொல்லு.
மேகா, நீ இறங்க போறியா இல்லையா? சொல்றத கேளு.
சீக்கிரம் தேவ், பெயிண்ட் அடிக்கிற பாட்டி டீ குடிக்க போயிருக்காங்க, அவங்க வரத்துக்குள்ள சொல்லிடு.
எவ்வளவு உயரத்துல இருக்க தெரியுமா? அங்க இருந்து கீழே விழுந்த ஒரு எலும்பு கூட மிஞ்சாது.
இப்போ காலேஜ் பூரா அவன் பாட்டை பத்தி தான் பேச்சு. யார் அவ? ஐயோ, என் மண்டே வெடிச்சிடும் போல இருக்கு.
கண்டிப்பா உனக்கு தெரியணும் மேகா. உனக்கு மட்டும் தெரிஞ்சா போதும். ஒரு நாள் என் மனசு முழுசா திறந்து உன்கிட்ட கொட்ட தான் போறேன்.
ஒழுங்கா சொல்லிடு. நீ சொல்லல நான் என் பேர் எழுதிடுவேன், அப்புறம் தொலைஞ்ச நீ.
எழுது மேகா, எழுது. அதுக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன். எழுது. ஏய் மேகா, பாத்து. Hold it. இரு, நான் வரேன். பதட்டப்படாத. கால் கால் இங்க வை. இங்க இங்க வை. ஏய் பாத்து மேகா.
தம்பி, தங்கையாவுக்கு எப்படி இருக்கு?
நல்லா இருக்காரு.
குன்றாவ போயிட்டான்ப்பா.
தெரியும். இந்தா, எல்லாம் வைரமும் சரியா இருக்கான்னு பாரு. இதுக்காக தானே இவ்வளவு அடித்தடி சண்டை, பொண்டாட்டி விட்டுட்டு குழந்தைங்களை விட்டுட்டு இவ்வளவு பெரிய உருவம் அந்த பைக்காக தானே செத்து போச்சு. பைக் அடிச்சிருச்சு. இப்ப பொண்டாட்டி யார் காப்பாத்துவா? குழந்தைங்களை யார் காப்பாத்துவா? நீ என்ன சொன்னாலும் தலையாட்டிட்டு உன் கூடவே இருப்பானே. அவனை மறுபஞ்சில போட்டுட்டியே, இப்படி வானம் பார்க்க படுக்க வச்சிட்டியே. உன் கூடவே இருந்த பாவத்துக்காக இவன் செத்தான். ஒரு பாவமே அறியாத அந்த பஸ் டிரைவர் அடிச்சு போட்டியே, அவர் உயிருக்கே ஒல வச்சிட்டியே.
ஏன்பா நீ பெத்த இந்த புள்ளைய அவர் நெஞ்சில போட்டு வளர்த்ததுக்கா? ஏன் அவனுக்கு சங்கீதம் கத்து கொடுத்தேன்? ஏன் அவனை நல்லவனா வளர்த்தேன்னு தலையில அடிச்சு படுக்க வச்சிட்டியே? அப்பா இங்க பாரு, இந்த மர பெஞ்ச தூக்கி போட்டுறாத. இன்னைக்கு இவன், நாளைக்கு அவன், அப்புறம் அவன், அடுத்து அவன், கடைசியா சிங்கக்குட்டி வளர்க்குறேன் சிங்கக்குட்டி வளர்க்குறேன்னு சொல்வேன்ல, அந்த குரு
டேய் டேய்,
அவன் இங்க கிடப்பான். எல்லாரையும் கொன்னுட்டு நீ சந்தோஷமா இரு.
அது லேட்டஸ்ட் மாடலா?
அப்படியே சொல்றேன்.
ம்.
குரு, உங்க அப்பா வராரா?
யாரு, ஜேகேவா?
இல்லடா, உங்க அப்பாடா.
அப்படி சரி, கிளம்பு கிளம்பு, போடா.
வரேன்டா, பாய்டா.
அப்பா என்னப்பாங்க?
உங்க கூட கொஞ்சம் பேசணும். தொந்தரவு ஒன்றும் இல்லையே?
சொல்லுங்கப்பா.
நீ யாரையாவது காதலிக்கிறியா?
அப்பா
தெரியும், பார்த்தேன். கேட்காதுன்னா கேட்கல, சொல்றதா இருந்தா
இப்படி திடீர்னு வந்து கேட்டா
எப்படி பதில் சொல்றதுன்னு பாக்குறியா? நாம் என்ன அப்பம் பிள்ளை மாதிரியே பழகுறோம். நான் இப்படி வந்தா நீ அப்படி போறேன், நீ அப்படி வந்தா நான் இப்படி போறேன். அப்படியே கிட்ட வந்து முட்டுறதா இருந்தாலும் நான் தலை குனிஞ்சிட்டு போயிடுறேன். நான் இன்னைக்கு பேசுனேன்னு வந்திருக்கேன், பேசிடுறேன். உனக்கு எதுக்குடா லவ்? எதுக்கு லவ்? கையில துப்பாக்கி, சைக்கிள் செயின், இடுப்புல கத்தி. குடித்தனம் பண்ணணும்னு ஆசை இருக்கிறவன் தான் லவ் பண்ணணும். வெட்டு, குத்து, கொலை, கொள்ளை இப்படி இருக்கிறவன் யாரோட குடித்தனம் பண்ண முடியும்?
அப்பா
நீ கெட்டவனு சொல்ல வரல, நீ நல்லவனா கெட்டவனான்றது முக்கியம் இல்ல. நீ எதுக்கு லாய்க்கு இல்லாதவன், அவ்வளவுதான்.
அப்பா நான் மாறிட்டேன்ப்பா.
ஜேகே கிட்ட இருந்து மாறி இருப்ப, இல்ல வேற யாருக்கிட்டையாவது போய் சேர்ந்திருப்ப, அவ்வளவுதானே?
நான் சொல்றதை கேளுங்கப்பா. அவ என்ன உயிரா நேசிக்கிறாப்பா.
உயரமா அகலமா நெஞ்சு நிறைய முடி இருந்தா பாக்குற பொண்ணுங்க லவ் பண்ணத்தான் செய்வாங்க. பாவம், நல்லவனா கெட்டவனான்னு நெத்தியில என்ன எழுது ஒட்டியா இருக்கு பார்த்த உடனே கண்டுபிடிக்கிறதுக்கு?
அப்பா நான் மாறிட்டேன்ப்பா. எல்லாத்தையும் விட்டுறதா அவளுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்துருங்கப்பா.
சத்தியம் பண்ணிருந்தாலும் உன்னால மாற முடியுமா? இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் தெரியுமாடா? இந்த பொண்ணு நல்லா இருக்கிறதுக்காக தான். வேற மேகாவை தேவ் லவ் பண்றான். ஆமாடா, அவளை லவ் பண்றான். நினைச்சு நினைச்சு உருகிட்டு இருக்கா. அவளையே நினைச்சு கவிதை பாட்டு இதெல்லாம் எழுதுறான். அவ இல்லைன்னா அவனால உயிரோடவே இருக்க முடியாதுடா.
தேவ் யாரு? என் புள்ள, நான் வளர்த்த புள்ள, என் உயிரை காப்பாத்தின புள்ள. அவன் இதுவரையிலும் என்ன ஒண்ணுமே கேட்டது இல்லடா, கேட்கவும் தெரியாது. அவன் இல்லைன்னா இந்நேரத்துக்கு நான் செத்து 10 முடிஞ்சு கவர்மெண்ட் செட்டில்மெண்ட் கிடைச்சிருக்கும். இது பார், நீ விலகிறதுல 2 லாபம். ஒரு பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போகாம இருக்கும், ஒரு பையனோட வாழ்க்கை சந்தோஷமா மாறும்.
அப்பா,
சாமியை தூக்கும் போது தோள் வலிக்கிண்டா, ஆனா அதுல ஒரு சுகம் இருக்கு இல்லையா அப்படின்னு நினைச்சு அந்த பொண்ணை மறந்துடுப்பா, மறந்துடு.
இல்ல மேகா, இல்ல, நான் உனக்கானவன் இல்லை. என்னை விட தேவ் பல மடங்கு நல்லவன். எங்க அப்பாவோட உயிரை காப்பாத்தினவன், எல்லாருக்கும் பிரியமானவன். அவன் தான் உனக்கு ஏத்தவன். நீ அவனை விரும்பணும்னா நான் விலகணும், நீ என்னை வெறுக்கணும். வலியோட நான் அதை செய்யறேன் மேகா. ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடு மேகா.
உண்மையா நாளைக்கு வானம்பாடிகளோட 100வது கச்சேரி. அது மட்டும் இல்ல, பொத்தி பொத்தி வச்சிருந்த என்னோட காதலை சொல்ல போற முக்கியமான கச்சேரி. யாரோ அவளுக்கு நீதான்னு மேகாவுக்கு சொல்ல போறேன். என் பாட்டுல சொல்ல போறேன். அவ எப்படி ரியாக்ட் பண்ண போறான்னு தெரியலடா. எனக்காக நீ போய் தூது சொல்ல ப்ளீஸ்டா. புறாவை விட்டுருக்காங்க, அன்னத்தை விட்டுருக்காங்க, தென்றல் தெருப்பொழுதின்னு என்னென்னமோ விட்டுருக்காங்க. ஆனா உன்னை யாரும் தூது விட்டதில்ல. நான் விடுறேன். போடா போ, நீ மேகா கிட்ட.